யாருக்கெல்லாம் இந்த மரத்தை பற்றி தெரியும்? நான் சொல்லிட்டுல அது என்ன மரம்னு. இது வந்து நாகலிங்க மரம். நாகலிங்க மரத்தில் நாகலிங்க பூ இருக்கு பாருங்க. ரொம்ப ரேருங்க இதெல்லாம், நம்ம கண்ணுக்கு தட்டுப்படுறதே. நாகலிங்க பூ எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது எந்த இடத்துல இருக்குன்னா தேனி டு குமுளி ஹைவேல இருக்கு. முள் இருக்கு அந்த பூ சுற்றி. அழுங்காம பிடிக்கணும், இல்லைன்னா கையில் குத்தி. ரோஜா பூ மாதிரி தான். ஃபஸ்ட் டைம் என் கைக்கு நாகலிங்க பூ வந்திருக்கு. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இந்த நாகலிங்க பூ பார்த்தீங்க அப்படின்னா சிவலிங்கத்தில் பாருங்க, நா- நாகம் வந்து மேலே வந்து சிவலிங்கத்துக்கு மேலே இருக்கும் பார்த்தீங்களா, அதே ஷேப்பில் இந்த பூ இருக்கும். அதனால தான் வந்து நாகலிங்க பூன்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னு இன்னைக்கு தான் மாமா சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். எவ்வளோ அவ்வளோ அற்புதமாக இருக்கு பாருங்களேன் இந்த பூ. இந்த பூவோட சிறப்பே அதுதாங்க பாருங்க. பாம்பு மேலே சிவலிங்கத்து மேலே படம் எடுத்து நிற்கிற மாதிரி இருக்கு. செம்ம பூங்க.